அந்தரத்தில் தொங்குவது சொம்பும் தண்ணீரும், அது என்ன? விடை இளநீர். குண்டு குள்ளனுக்கு குடுமி நிமிர்ந்தே இருக்கும், அவன் யார்? விடை கத்தரிக்காய். காலையில் ஊதும் சங்கு, கறி சமைக்க உதவும் சங்கு, அது என்ன? விடை சேவல். காற்று இல்லாத கண்ணாடி கூண்டில் மஞ்சக்கோழி மயங்கி கிடக்குது, அது என்ன? விடை முட்டை. வெயிலில் மலரும், காற்றில் உலரும், அது என்ன? விடை வியர்வை. நான் சூரியனை கடந்து சென்றால் கூட எனக்கு நிழல் ஏற்படாது, நான் யார்? விடை தென்றல். உருவத்தில் சிறியவன், உழைப்பில் பெரியவன், அவன் யார்? விடை எறும்பு. ஒட்டியவன் ஒருத்தன், பிரித்தவன் இன்னொருவன், அது என்ன? விடை கடிதம். வானத்தில் பறக்கும் பறவை இது, ஊரையே சுமக்கும் பறவை இது, அது என்ன? விடை விமானம். அச்சு இல்லாத சக்கரம், அழகு காட்டும் சக்கரம், அது என்ன? விடை வளையல்.